எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க சேவல்ஸை பற்றி பார்க்கலாம். இவர் வந்து கோத்தாடிங்க, கோத்தாடி செங்கருப்பு. இப்போ ரெஸ்ட்டில் இருக்கார். நம்ம ப்ரீடர். இவங்க சேலுக்கு இல்லை. அடுத்து இவங்க பார்த்திங்கன்னா பட்டாக்கொண்ட கீரி, நம்மளோட பட்டாக்கொண்ட டைப்ளாக் விடைக்கு ஆனவங்க. இவங்க அம்மா கூவுங்க, நல்ல சண்டை வர்க்கம். நியூ சண்டை பார்க்கல, தான் கட்டித்தர போட்டிருக்கோம். இவர் வந்து பச்சைக்கால் வெள்ளைங்க, தலைவர் செட்டில் வந்தது. இப்போ ரெஸ்ட்டில் இருக்காங்க. மூணு கோழி மிதிச்சுட்டு இப்போது ரெஸ்ட்டில் இருக்கா அப்படி. இவங்க நம்ம தோப்பூர் ஆன்லைனில் தொப்பூர் ஆன்லைனில் வந்த பச்சைக்கால் வெள்ளைங்க, ப்ரீடரு. நீ நீ அடுத்து இவங்கள தான் நம்ம ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம முட்டிக்கருப்பு சேவல் ப்ரீடிங்கில் இருக்கார். அவர் முடிஞ்சதுக்கப்புறம் இவர் தான் அவுத்து விடணும். ஒரு நாலரை கிலோ இருப்பாங்க, ஒன்றரை வயசாச்சு. இவர் வந்து நம்ம காகநூலாம் ப்ரீடிங்க்காக நம்மளோட ஓன் ப்ரீட் பட்டா நம்ம ப்ரீடிங்க்காக நிறுத்தியிருக்கோம். நல்லா டபுள் பாடி. இவங்க வந்து நம்ம முட்டிக்கருப்புக்கான பட்டா. வயசு ஏழு மாதம் தான், ஆறு டு ஏழு மாதம் தான் இருக்கும். இப்போ தான் கட்டித்தர போட்டிருக்கோம். கட்டித்தர போட்டு ஒரு ஒரு வாரம் ஆச்சுங்க. இவங்க நம்ம புள்ளி பேட்சில் வந்தவங்க. பொன்றக்கால் காகத்துக்கும் புள்ளிக்கான பட்டா. இந்த பொட் இந்த புள்ளி பட்டாவும் இந்த புள்ளி பட்டாவும் ஒரே பேட்சுங்க. ரெண்டு பேரும் கட்டித்தரையில் இருக்காங்க. கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருக்காங்க. இவர் வந்து நம்ம புள்ளி வடைக்கும் நம்ம தொப்பூரானில் வந்த மயில் சேவலுக்கும் ஆனது. பச்சைக்காலில் பொன்றக்காலில் பச்சை மருகு ஒன்று ஒரு புள்ளி. இவங்க வந்து நம்ம முட்டிக்கருப்புக்கான பட்டாங்க. இப்போ ஒரு ஏழு மாதம் ஆச்சு, கட்டித்தரையில் இருக்காங்க. மூன்றரை கிலோ உடம்பு. இவங்களாம் நம்ம தலை மட்டும் எதிர்பார்க்கலாம் சண்டை வரும்போது. இன்னொரு மூணு மாதம் கழி மூணு மாதம் ஆயிரும் சண்டை நம்ம பார்க்குறக்கு. இவங்க வந்து நம்ம தலைவர் லைன் மயிலுக்கும் நம்மளோட காகநூலானோட டாட்டருக்கும் ஆனது ஒரு பொன்றக்கால் காகம். இவங்க முட்டிக்கருப்பில் வந்த புள்ளி பட்டாங்க. இவங்க வந்து அம்மா வந்து புள்ளி, அதனால் இவங்க அம்மா மாதிரி புள்ளியில் விழுந்திருக்கு. நல்ல ஹெவி சைஸுங்க. இப்போ ஒரு மூன்றரை டு மூணே முக்கால் கிலோ இருக்கும். வெறும் ஆறு டு ஏழு மாதம் தான் ஆச்சு. இவங்க வந்து நம்ம செங்கருப்புங்க. அப்படியே பார்த்த பொன்றக்கால் காகத்தோட ஜோடி இந்த செங்கருப்பு, பச்சைக்கால் செங்கருப்பு. நம்ம காகநூலானன் வடையோ காகநூலானோட பிள்ளைக்கும் தலைவர் லைன் மயிலுக்கானது. இவங்களும் அவங்களோட ஜோடி தாங்க. காகநூலா பார்த்தீங்கன்னா தெரியும், தாத்தாவை அப்படியே இறக்கி இறங்கியிருக்கு காகநூலாங்க. பச்சைக்கால் காகநூலா. இதோட தாத்தா வந்து ஈயக்கால் காகநூலா, இது வந்து பச்சைக்கால் காகநூலா. தாத்தாவோட நேரத்தில் இறங்கியிருக்கு. இவங்களும் அவங்களோட ஜோடி தாங்க. பச்சைக்கால் செங்கு காகம், பச்சைக்கால் காகம். இன்னொரு பச்சைக்கால் மயில் இருக்குது. அது வந்து நம்ம ஒரு பக்கம் ப்ரீடிங்க்கு நம்மளோட கட்டித்தரையில் விட்டுருக்கோம். அது நல்ல ஹெவி சைஸு. ஸோ அது நம்மளோட ஓன் ப்ரீட் பட்டானால சண்டை பார்க்காம நம்மளோட வயசு வயசு கொஞ்சம் மூத்த விடை இருக்குது, அதுக்கு போட்டிருக்கோம். இவங்க வந்து நம்மளோட ப்ரீடருங்க, ரெண்டு டூ டைம் வின்னர். இப்போ ரெஸ்ட்டில் இருக்காங்க. இவங்க பச்சைக்கால் வெள்ளைங்க, பட்டா. இப்போ ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். ஒரு சண்டை பார்த்துட்டோம். நல்லா நெஞ்சு மட்டத்துக்கு மேலே எந்திரிச்சு நல்லா வைப்ரேஷனோட நல்லா சண்டை செய்கிறாங்க. இனி உடம்பு பிடிக்கணும். உடம்பு பிடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. இவர் நம்ம ப்ரீடர் கீரி அட்வான்ஸ் லைனுங்க. நல்ல ஸ்பீடில் வந்து அட்வான்ஸில் தலை மட்டம் பறக்கும். இப்போ ரெஸ்ட்டில் இருக்காங்க. ரெண்டு வடைக்கு போட்டுட்டு இப்போ ரெஸ்ட்டை விட்டுட்டோம். இவங்க அளவான சைஸ் தாங்க. இவங்க புள்ளி, நம்ம புள்ளி வடைக்கும் காகத்துக்கும் ஆனது. இப்போ கட்டித்தர போட்டிருக்கோம்.